முக்கிய பங்கான கோயம்புத்தூர் பயங்கரமாக வேலை இருக்குங்க. யார் வேலையிலையும் சொன்னால் நம்ப முடியாதுங்க. எல்லாத்துக்குமே வேலை இருக்குதுங்க. என்னென்ன உங்களுக்கு இல்லை, என்னென்ன இங்கே இல்லை, எல்லாமே இருக்குது. அப்படி என்னப்பா கோயம்புத்தூர் இருக்குது அப்படிம்பாங்க. கோயம்புத்தூரில் வந்துட்டு என்னென்ன மணி அடிக்கடி அவசரப்படாத, எல்லாமே இருக்குதுங்க கோயம்புத்தூரில். மிஷின் வகைகள், தயாரிப்புகள் எல்லாமே, மில்லு, கம்பெனி, கார்மெண்ட்ஸு, பஸ்ஸு நிறையா போகும் பாருங்க. ஒன்று விடாமல் அனைத்துமே இருக்குது. சும்மா ஒரு ஊரை வந்துட்டு வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களுங்க. எங்கே ரஷ்ஷு, எங்கே கூட்டம் அதிகமாக இருக்குதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக வேலைகள் அதிகமாக இருக்கும். அப்படியா? கூட்டம் அதிகமாக இருந்தால் வேலை இருக்குமா? ஆமாம், கூட்டம் அதிகமாக இருந்தால் தான் வேலை இருக்குது. எத்தனை மக்கள் வந்துட்டு போகிறாங்க, தங்குற பகுதி அனைத்துமே இருக்கிற இடம் தான் கோயம்புத்தூர். திருப்பூர்லேயும் இருக்குது. திருப்பூரில் வந்து கம்பெனி, பனியன் கம்பெனி அதிகம். இதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஆக்சுவலாக பக்கம் பக்கம் தான், 40 கிலோமீட்டர் வித்தியாசம் தான். நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. இங்கே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா மலிவு விலை கடை. அதாவது வந்து ஒரு 2 பண்ணு நீங்கள் கடையில் போய் வாங்கி பாருங்களேன், 12 ரூபா. இங்கே ப்ரெட்டு 11 ரூபா தாங்க. பன்னு 2 10 ரூபா தான். எங்கேயும் கிடைக்காது. இங்கே ஆப்போசிட்லேயே போலீஸ் குவார்டர்ஸ்ன்னு நினைக்கிறது. அங்கே போனால் என்னென்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு தெரியுங்களா? பைக் பார்க்கிங் 10 ரூபா தான், 24 மணி நேரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸு செடியெல்லாம் விற்கிறாங்க அங்கே தான். அது ஆப்போசிட், இதுக்கு ஆப்போசிட்டு தெரியுதுங்களா? பெட்ரோல் பங்க் ஒட்டியே இருக்குது. எல்லாமே இருக்குங்க. இது இதுன்னு இல்லை, எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, வெளியூர் போகிற பஸ் ஸ்டாண்டு, பஸ்ஸு எல்லாமே இங்கே தான் வரும். சத்தியமங்கலம், மேட்டுப்பாளையம், ஈரோடு, மெட்ராஸ் பஸ்ஸு அந்த சைடு இருக்குது. மெட்ராஸ் பஸ்ஸு இந்த சைடு மெட்ராஸ் வராது. மெட்ராஸ் தனியாக இருக்குது அந்த சைடு. பக்கத்தில் தான் எல்லாமே. என்ன இல்லை, என்ன இல்லை இந்த வயல் நாட்டில், தமிழ்நாட்டில் எதுவும் இல்லாமல் இல்லை. கோயம்புத்தூர் வேறு லெவலு, வேறு மாதிரி கோயம்புத்தூர். மக்கள்கள் அதிகமாக கூடும் கோயம்புத்தூர் மிகவும் பயனுள்ளதாக அனைவருக்கும் அமையும். இங்கே பாருங்க கூட்டம், எந்த நேரம் கூட்டம் தாங்க. வெயிலில் மதிய நேரத்தில் பஸ்ஸில் கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறோம், கரெக்டுங்களா? மதிய நேரத்தில் பஸ்ஸில் கூட்டம் இல்லைன்னு நிறைய பேர் நினைப்போம். அதெல்லாம் கிடையாது. மதிய நேரத்துலையும் கூட்டமாக இருக்குது. வேலை அதிகமாக இருக்குதுங்க, அதனால் கூட்டமாக தான் இருக்குது. வேலை கம்மியாக இருந்தால் கூட்டம் இருக்காது. வெள்ளரிக்காய் சாப்பிட்றியா? வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் வேணுமா? வேண்டாமா? ஏன் எதுவுமே சாப்பிடாத, ஜூஸ் குடிச்சு. அனைத்தும் கிடைக்கும் ஊர் கோயம்புத்தூர்.